காங்கிரஸ் ஆட்சியில் நிலக்கரியில் 2,82,000 கோடி ரூபாய் ஊழல் செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரியில் பாஜக செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் செல்வ கணபதி பங்கேற்று பேசுகையில், வேட்பாளர் பட்டியலை கூட வெளியிட முடியாத அதிமுகவிற்கு பாஜகவை விமர்சனம் செய்வதற்கு எந்த தகுதியும் இல்லை என சாடினார்.
ஆனால் 40 தொகுதிகளை வைத்துக் கொண்டு ஒரு தொகுதிக்கு கூட வேட்பாளரை அறிவிக்க முடியாத அதிமுக நம்மளை பார்த்து சொல்லுகின்றது, இவர்களால புதுவையில ஒன்றும் வேட்பாளரை அறிவிக்க முடியல. முதல்ல உங்களை நீங்க பார்த்துக்கணும்ப்பா, அதுக்கப்புறம் எங்களுக்கு நாங்க 195 பேர்.
தொடர்ந்து பேசிய மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி, கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் வெளிநாடுகளிலிருந்து நிலக்கரியை இறக்குமதி செய்து சுமார் 2,82,000 கோடி ரூபாய் வரை ஊழல் செய்ததாக குற்றம் சாட்டினார். மேலும் பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு நாட்டில் மின்வெட்டே ஏற்படவில்லை எனவும் மின்சாரம் இல்லாத கிராமங்களே இல்லை எனவும் கூறினார். இந்த கூட்டத்தில் பாஜக மாநில துணைத் தலைவர் GNS Rajasekaran, பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல் குமார் சுரானா, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.